நாற்பத்தி எட்டு நாள் இருக்கக்கூடிய ஒரு விரதம் இந்த விரதத்தை இருந்தால் மனக்குழப்பம் அப்படிங்கிறது தீரும் மன சஞ்சலம் நீங்கும் அதே போல இந்த திருமண தடை இருக்கிறவர்களுக்கு அந்த தடை நீங்கி நல்லபடியா வரன் அமையும் செல்வ செழிப்பு வேண்டும் அதாவது வாழ்வதற்கு தேவையான செல்வம் வேண்டும் என்றாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அது உங்களுக்கு அமைந்து வரும் இது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு நாம் இருக்கக்கூடிய விரதம் சிவபெருமானுக்குரிய விரதங்கள் சிறப்பு வாய்ந்தவை அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சோமவார விரதம்னு சொல்லலாம் மாத சிவராத்திரி விரதம் சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல பிரதோஷ விரதம் இது எல்லாமே ரொம்ப சிறப்பு அதனினும் ரொம்ப குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா தொடர்ந்து இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தொடர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சிவராத்திரி விரதத்தையும் கடைபிடிப்பாங்க அதே போல சோமவார விரதம் அப்படிங்கறதையும் கடைபிடிப்பாங்க திங்கக்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருப்பாங்க இந்த மாதிரி இருக்கிற வரிசையில இப்ப வளர்பிறையில திருதியை திதி வருது இல்லையா இப்ப நம்ம பிறை பார்ப்போம் இல்லையா அன்றைய தினத்தில் ஆரம்பித்து அடுத்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு சிவபெருமானை எண்ணி நாம் விரதம் இருக்கின்றோம் என்றால் அது தொடர்ந்து ஒரு ஒரு உத்தமமான மனதை நமக்கு கொடுக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை இது என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வர்ற அன்னைக்கு வந்து நம்ம விரதத்தை காலையில் ஆரம்பிக்கிறோம் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு திருநீர் அணிந்து கொண்டு பஞ்சாச்சர மந்திரத்தை சொல்லிட்டு விரதத்தை ஆரம்பிக்கின்றோம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் காலையில் சிவாலயத்திற்கு போகிறது உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அருகாமையில் இருக்க ஆலயத்துக்கு போகலாம் இல்லை பக்கத்துல பக்கத்தில் ஆலயமெல்லாம் இல்லை அப்படின்னு நினைச்சா வீட்டில் வந்து சிவபெருமானோட திரு படம் இருக்குது அப்படின்னாலும் அல்லது திருமேனி இருக்குனாலும் நீங்கள் அதை அலங்காரம் செய்து அவரை வழிபடலாம் காலையில் எழுந்திரிச்சு குறிப்பாக சொல்லணும்னா பதிகம் பாடணும் பதிகம் பாடுறது அப்படின்னா தேவாரம் திருவாசகம் போன்ற பணிய திருமுறைகள் இருக்கல்லவா அந்த திருமுறைகளிலே ஏதேனும் ஒரு திருமுறையை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு பதிகத்தை ஒரு நாளைக்கு நாம் பாடலாம் அந்த வகையிலே காலையில வந்துட்டு பதிகம் பாட ஆரம்பித்து விடுகின்றோம் பிறகு அதுக்கப்புறம் இயல்பான வாழ்க்கையிலே நீங்கள் தொடரலாம் வேலைக்கு போறதா இருக்கலாம் மற்ற எல்லா விஷயங்களையும் செய்து விடலாம் மாலை நேரத்திலே வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு சிவபெருமான மீண்டும் வழிபட வேண்டும் இப்ப கோவில் அருகாமையில இருக்கவங்க கோவிலுக்கு நேரா போயிட்டோம்னா பள்ளியறை பூஜை அங்க நடக்கும் அந்த பள்ளியறை பூஜையில கலந்து கொண்டு அங்கு சிவனடியார் திருக்கூட்டம் வந்துட்டு கண்டிப்பா பதிகம் பாடுவாங்க அவர்களுடன் இணைந்து அடுத்த பதிகத்தையும் நாம் பாடலாம் அதன் பிறகு நீங்க பத்து நிமிடம் கண்டிப்பாக அந்த இடத்திலே அமைதியாக வந்து இறைவனை நினைத்து தியானித்திருக்க வேண்டும் அதன் பிறகு உங்களது கோரிக்கையை அவரிடம் வைத்து விட்டு வரலாம் பெரும்பாலும் நம்ம கோரிக்கை வைக்கணும்னு அவசியம் இல்லை இருந்தாலும் நம்ம ஒரு மன திருப்திக்காக அந்த கோரிக்கையை இறைவனிடம் வைத்து விட்டு வரலாம் இதை நாம் தொடர்ந்து செய்யறோம் அப்படிங்கும் போது ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு இதையே நம்ம தொடர்ந்து செய்யறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா ஏற்கனவே சொன்ன மாதிரி மன அமைதி கிடைக்கும் மனக்குழப்பங்களிலிருந்து தீர்வு பெறும் அதே போல இந்த திருமணம் தடைப்படுப்பவர்களுக்கு திருமணம் கூடியவரைகள் கைகூடும் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க இப்ப அருகாமையில் ஆலயம் இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே இதை பண்ணலாமா தாராளமாக பண்ணலாம் காலை மாலை இரண்டு வேலையும் குளித்து விட்டு இறைவனை மனதில் நிறுத்தி தியானம் செய்து பதிகத்தை பாட வேண்டும் ரொம்ப வரலாம் இல்லை ஐயனுக்கு வந்துட்டு காசு செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது மனசுல ஒரு இடம் அந்த மனதில் கொடுக்கக்கூடிய இடம் வந்துட்டு ரொம்ப சுத்தமா இருக்கு தூய்மையா இருக்குன்னா இடத்திலே அவர் ஆவாகனமாகி இந்த உயிர் இந்த உடல் அப்படிங்கிற அந்த வேறுபாடு அப்படிங்கிறது நமக்கு புரிய வச்சுடுவார் அதுக்கப்புறம் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தார் போல எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவார் அப்படின்னா மாற்றுக்கறதே இல்லை இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிகிறது அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் ஒரு நாளாவது ஆலயத்துக்கு போயிடுங்க நாற்பத்தி எட்டாவது நாள் முடிகிறப்ப போயிட்டு நெல்லிக்கணி இருக்கு இல்லையா பெருநெல்லிக்கனி அதை வாங்கி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம் இது தானம் கிடையாது நம்ம பிரசாதம் மாதிரி நம்ம கொடுக்கறோம் ஆலயத்தில் சொல்லிட்டு அங்கே வர்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரும் அதே போல இந்த செல்வ தடைன்னு சொல்லுவாங்க இல்லையா நியாயமா உழைச்சிருப்போம் நமக்கு வர வேண்டிய பணம் வந்திருக்காது அப்படிங்கிறப்ப இந்த நெல்லிக்கணையை நாம் கொடுப்பதன் மூலமாக அதில் உள்ள பிரச்சனைகள் நமக்கு தீர்ந்து நியாயமா நமக்கு கிடைக்க வேண்டிய பணமானது உங்கள் கைக்கு கிடைக்கும் அதுக்கு இறைவன் எப்பொழுதுமே அருள் புரிவார் கடினமா உழைச்சா நம்ம கைக்கு வரும் சின்ன சின்ன தடை இருக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருந்து அவரிடம் விண்ணப்பம் வைக்கும் போது கண்டிப்பாக நிறைவேறும் போகும்போது நீங்க விளக்கும் ஏதலாம் அப்படி பண்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாமே சித்தியாகி வருவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும் அப்ப இதுல சொல்லப்படுகின்ற விஷயம் என்னன்னா காலை ஒரு பதிகம் மாலை ஒரு பதிகம் அந்த நாட்கள்ல பாட வேண்டும் அதே போல பெண்களை பொறுத்தளவு இந்த மாதவிடாய் காலங்கள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான் இப்ப ஒரு மூணு நாள் நாலு நாள் நம்மளுக்கு வந்துட்டு அந்த பூஜை பண்ண முடியல அப்படிங்கும் போது அந்த நாற்பத்தி எட்டு நாள் நாலு நாள் சேர்த்துங்க அந்த நாலு நாளை விட்டு பிறகு அந்த நாலு நாளை நீங்க சேர்த்துக்கலாம் அதுக்காக தடைப்பட்டுச்சுன்னு அர்த்தம் கிடையாது பொதுவா தீட்டு திறங்க அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு எதுவும் கிடையாது சொல்ல போனா அவர் சர்வ வியாபி இருந்தாலும் நம்ம மனசுல சின்ன உருத்தல் வந்துருது அப்படிங்கும் போது அந்த விரதம் பலனில்லாமல் போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றது இருந்தாலும் அந்த நாட்கள்ல கூட நீங்க மனசுல ஐயனா எண்ணி ஜபம் செய்து கொண்டே இருக்கலாம் அதுல எந்த தவறும் கிடையாது அப்படிங்கறதையும் புரிந்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டங்கள்ல நம்ம ஆலயத்துக்கு போகும்போது ஏதேனும் வாங்கிட்டு போகணுமா அப்படின்னு வில்வம் வாங்கிட்டு போகலாம் குறைந்தபட்சம் சரிங்களா ஏன்னா ஐயனுக்கு அதுவே போதுமானது இல்ல நம்மளால் பூக்கள் கட்டி கொண்டு போக முடியுதுன்னா பூக்கள் கட்டி கொண்டு போகலாம் அப்படி செய்யும் போது கண்டிப்பா உங்கள் மனது அமைதி பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அது ரொம்ப சக்தியானது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு இதை செய்யும் போது நம்ம மனதும் பழகிடும் நம்ம உடலும் அது கேட்டார் போல மாறிடும் நமக்கு என்ன வேணுமோ இறைவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் கேட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைனா கூட நமக்கு அவசியமா இப்ப தேவைப்படுது அப்படிங்கும் போது இறைவனிடம் வேண்டுதலை வைத்துக் கொள்ளலாம் இதுல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா இப்ப காலையில விரதம் இருக்க ஆரம்பிக்கிறோம் மாலையும் அந்த விரதத்தை நிறைவு செய்யணும் இடையில சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா அப்படி அவசியம் கிடையாது நாப்பத்தி எட்டு நாள் இருக்கக்கூடிய விரதத்துல நம்ம மனசில் இறைவன் நிறைந்திருக்க வேண்டும் ஒரு சிலர் இருப்பாங்க ஒரு நேரம் உணவை தவிர்த்து விட்டு அப்படி இருக்கிறனாலும் இருந்து கொள்ளலாம் இல்ல என்னால சாப்பிடாம இருக்க முடியாது வேலைக்கு பண்ணா தாராளமா சாப்பிட்டுக்குங்க ஆனா மனதில் இறைவன் எப்பொழுதுமே குடிக்கொண்டிருக்க வேண்டும் நம்ம காலை மாலை தான் பதிகம் பாட சொன்னோம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பதிகங்களை பாடுவது கண்டிப்பாக அந்த சிவபெருமானின் கருணையை பூரணமாக உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா மாற்றுக்கருத்து இல்லை நண்பர்களே முயற்சி செஞ்சு பாருங்க கட்டாயமா இது உங்களுக்கு பலன் உள்ளதா இருக்கும் கண்டிப்பாக பலன் உள்ளதா இருக்கும் நன்றி வணக்கம்